தமிழில் அஜித் நடிப்பில் வெளியான என்னை அறிந்தால் விஸ்வாசம் போன்ற படங்களில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து பிரபலமானவங்க தான் அனிகா. மேலும் இவங்க நானும் ரவுடி தான், மிருதன் போன்ற படங்கள்லையும் நடிச்சிருந்தாங்க. குழந்தை நட்சத்திரமாக நடிச்சிட்டு வந்த அனிகா ஓ my darling படத்தின் மூலமாக ஹீரோயினாக அறிமுகமானாங்க. இந்த படத்துக்கு ரசிகர்கள் சரியான வரவேற்பும் கொடுக்கல. தற்போது ஹிப்ஹாப் தமிழா ஆதி நடிப்பில் உருவாகிட்டு வரும் பிடி சார் படத்தில் முக்கியமான ரோல்லையும் நடிச்சிருக்கிறாங்க. சமீபத்தில் பேட்டியொன்றில் கலந்து கொண்ட அனிகா தனக்கு வரும் மோசமான விமர்சனங்கள் குறித்து பேசியிருக்கிறாங்க. அதில் சினிமாவில் இருக்கும் நடிகைகள் இந்த மாதிரியான விஷயங்களை சந்தித்து வருகிறார்கள் எனவும் குறிப்பிட்டிருக்கிறாங்க. நான் கிளாமரா ட்ரெஸ் பண்ணுவது என்னுடைய தனிப்பட்ட விருப்பம். தப்பான விமர்சனங்கள் வரும், இது வாழ்க்கையின் ஒரு பகுதி தான். எப்படி ட்ரெஸ் பண்ணாலும் தப்பாக தான் பேசுவாங்க. இருப்பினும் சில தப்பான விமர்சனங்கள் என்ன ரொம்பவே பாதிக்கும். நானும் மனுஷி தானே என அனிகா கூறியிருக்கிறாங்க.